தொ- தொகுத்து வழங்கிய க- கவிதா மேடம் இந்த சைலண்ட் தான் சொல்லிட்டு அப்படின்னாங்க. கவிதா மேடமா
லவ்வுக்கும் டூ கே லவ்வுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு சொல்லுங்க.
அவங்க வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, வாங்க. சார் ஹீரோ இன்ட்ரடியூஸ் பண்ணு.
அதில் கரகம் இருக்கு, கரகம் இல்லை, அவ்வளோதான்.
இல்லைங்க, அவங்க அது அவங்க பதட்டமா இருக்காரு சதீஷ். வாங்க வாங்க ஆ சார், வாங்க சார். ஹீரோ லான்ச் பண்ணிடுவோம். ஹீரோ லான்ச் பண்ணிடலாம் வாங்க.
இந்த கா இந்த காலம் two K two and half K two K ஒன்னே கால் ஒன்னே முக்கால் ஒன்னே கால் எதுவாக இருந்தாலும் சினிமா சினிமா மாறாது.
காதல் காமம் எல்லாம் ஒரே தானே, வாங்க.
அது சினிமா மானுஷியா சொல்றான், சினிமா தான் அது. அதனால எல்லாம் கரெக்ட். சும்மா ஸ்டைலிஷ் அப்போ வந்தது. அந்த காலத்திலேயே எல்லா படம், புராண படம் வந்தது, காமெடி படம் வந்தது, சம்சம் படம் வந்தது, ஆக்ஷன் படம் வந்துச்சு, லவ் படம் வந்துச்சு, எல்லாமே இல்லாம இல்லை. ஒவ்வொருத்தரும் ஒரு கேரி பண்ணாங்க. அதனால எந்த படம்ன்றது இல்லை, சினிமா. சினிமா என்ன ஆரோக்கியம் சினிமாவில் எப்படி நம்ம ஒரு ஓப்பனிங், டைட்டில், பாட்டு, காமெடி, ஒரு ரொமான்ஸ் பாட்டு, காதல் பாட்டு, இன்ட்ரோடு, ஒரு நல்ல கிளைமாக்ஸ், படத்தை முடிச்சா போதும். அது மக்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக ஓடும். அதுக்கப்புறம் நீங்க பத்திரிகை போது இன்னும் பெருசா வாய்ப்பு இருக்கும். போட்ட முதலுக்கு மோசம் இல்லாம படம் வந்தாலே போதும். வரணும், படம் ஓடணும், மக்கள் நல்லா நல்லா பார்ப்பாங்க. அது மாற்று கருத்து இல்லை. நன்றி, வணக்கம்.
சார் இங்கே பாருங்க ஸ்ட்ரைட்டாக.
Sir centre sir sir centre.